Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, மே மாதம் 31ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கருத்தோடு ஜெபம் செய்யுங்கள். இன்றைய தியான வசனம் யோவான் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். தியானம். சில நாடுகளிலே மனிதர்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது தவறாமல் காலை, மாலை, மதிய வந்தனங்களை ஒருவருக்கொருவர் தெரிவித்துக் கொள்வார்கள். சிலர் ஒருவரை ஒருவர் சுகம் விசாரிப்பார்கள். ஆனால் அதை அநேகர் கருத்தோடு செய்யாமல், அர்த்தமில்லாமல் முகஸ்துதிக்காக செய்து மிக வேகமாக கடந்து சென்று விடுவார்கள். வந்தனைகளை கூறிக்கொள்வது ஒரு நற்பண்பு. ஆனால் முகஸ்துதிக்காக வந்தனங்களை செய்வது கருத்தற்றதாக இருக்கும். நாளடைவிலே அவைகள் ஒரு அர்த்தமற்ற வாழ்த்துக்கள் என்று யாவரும் அறிந்து கொள்வார்கள். ஆனாலும் கலாச்சாரம் அப்படியாக இருப்பதால் ஒரு கிளிப்பிள்ளையைப் போல அதை செய்து கொள்வார்கள். இத்தகைய வாழ்த்துக்கள் ஒரு மரபைப் போல வாழையடி வாழையாக சந்ததி சந்ததியாக கடந்து செல்கின்றது. எனினும் அவர்கள் மத்தியிலும் கருத்தோடு வந்தனங்களை கூறி வாழ்த்துகின்ற ஒரு சிலர் இருக்கின்றார்கள். இவ்வண்ணமாக ஜெபங்களும் ஏறெடுக்கப்பட்டு வருகின்றது. கற்பித்துக் கொடுக்க சரியான போதனைகள் இல்லாததால் சிலர் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் தங்கள் முன்னோர்கள் செய்தார்கள், எனவே நாங்களும் செய்கிறோம் என்று ஒரு சங்கிலி தொடரிலே ஜெபத்தை கூறிவிட்டு சென்று விடுகின்றார்கள். அந்த ஜெபத்தின் காரணம் என்ன, கூறியவைகளின் கருப்பொருள் என்ன என்று சிந்திப்பதற்கு எண்ணமோ நேரமோ இல்லை. அவர்களை வழிநடத்த நியமிக்கப்பட்டவர்களும் இவைகளை குறித்து அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதில்லை. இன்னும் சிலர் தங்கள் வாழ்விற்கும் ஜெபத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று அறிந்திருக்கின்ற போதும் தங்கள் பொல்லாத வழிகளை மாற்ற மனதில்லாமலும் ஆலோசனைகளை கேட்காமலும் தங்கள் கண்போன போக்கிலே வாழ்கின்றார்கள். எனவே கர்த்தருடைய சமூகத்திலே வரும்போது வேதனை உண்டாக்கும் வழிகள் நம்மிடத்தில் இருக்கின்றதா என்று ஆராய்ந்து பார்த்து அவற்றை மேற்கொள்ளும் படிக்கு தேவ ஆவியானவரின் துணையை உண்மையுள்ள மனதோடு நாடும் போது அவர் நாம் தப்பித்துக் கொள்ளும் போக்கை நமக்கு உண்டாக்குவார். பிரியமானவர்களே, மனம் திரும்ப வேண்டுமென்ற எண்ணத்துடன் உங்கள் இருதயங்களை ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் உண்மை நிலையை கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்துங்கள். ஜெபம் செய்வோம். என் நிலைமையை நன்றாக அறிந்த தேவனே, நான் அதை உணர்ந்தவனாக மனத்தாழ்மையோடு உம்முடைய சமூகத்திற்கு வந்து வேதனை உண்டாக்கும் வழிகளை விட்டுவிட நீர் எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஏசாயா 59ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 2ஆம் வசனம் வரை.